அப்படித்தான் ஒரு எம்ஜிஆர் இப்படி போகிறாரு ஒரு இடத்துக்கு, உள்ள சிவாஜி ஷூட்டிங் நடக்குது ஒரு தியேட்டர் வாசலில். அப்போ வெளியில் கூட்டம் இருக்குது, காலையில் பார்த்துட்டு போயிடுறாரு. திரும்ப ஷூட் முடிஞ்சு அவர் மத்தியானம் சாப்பிட வரும்போது அதே கூட்டம் இருக்குது. நிற்கிறீங்கன்ற நடிகர் திலகத்தை பார்க்க வந்தோம். அப்படியா சரி வாங்க அப்படின்னு கூட்டிக்கிட்டு உள்ளே போகிறாரு. உள்ளே போய் தம்பி ஒன்றைத்தான் பார்க்க வந்திருக்காங்க, காலையிலேருந்து நிற்கிறாங்க, பார்த்து ரெண்டு வார்த்தை பேசிட்டு அனுப்பு அப்படின்ட்டு பார்த்துட்டு போங்க அப்படின்னு. அப்புறம் நடிகர் திலகம் பார்த்து பேசிட்டு அனுப்பிட்டு சொன்னாராம், இன்னையிலேருந்து இவங்க எல்லாரும் மக்கள் திலகம் ரசிகராக மாறிடுவாங்க. அதாவது அவருக்கு ரசிகர்களை காக்க வைக்கிறது வந்து இல்லாத செயல்.
ஓகே.
ஏன்னா அவங்க கொடுக்குற ரெண்டு ரூபா ஒரு ரூபாயில தானே நம்ம இன்னைக்கு சொகுசா காரில் போகிறோம். அதான் சொல்கிறாங்க, ஒரு ஆறு கண்ணாடியெல்லாம் ஏற்றி விட்ட பிறகும் கூட வெளியில் யாராவது கும்பிட்டா ஒரு உள்ளே இருந்து கும்பிடுவாராம். ஏன்னா யாருக்குனே தெரிய போகுது நீங்கள் கும்பிட்றீங்களா இல்லையான்னு, எதுக்குனே கும்பிட்றீங்க அப்படியே அப்படின்னும் போது அவங்களுக்கு பதில் மரியாதை செய்ய வேண்டியது நம்ம கடமை. இன்னொன்று அவங்க காசில் தானே நான் இன்னைக்கு இந்த காரில் உட்காந்து போகிறேன். நன்றி விசுவாசம்ன்றது எம்ஜிஆர்ட்ட இருந்த அளவுக்கு வேற யார்ட்டையும் இல்லை.
கிரேட்.
நன்றி மறவாத நல்ல மனம் போதும் என் மூலதனம் ஆகும்.